கேள்வி பார்வையாளருக்கு வணக்கம். இந்த நேர்காணலில் நாம் சந்திக்க இருக்கும் சிறப்பு விருந்தினர் உச்சநீதிமன்ற வழக்கறிஞர் கேஸ்ட்ரோ சார் வணக்கம்.
வணக்கம் தோழர்.
இது என்ன பார்த்தோம்னா அதிமுக விசஸ் தாவேக்காண்ட ஒரு உச்சக்கட்ட மோதல் வந்து நடந்திருக்கிறது. கட்சி ஆரம்பிச்சு 2 வருஷத்துக்கிட்ட அதிமுகவும் தாவேக்காவும் சண்டை போட்டதே இல்லை. இப்போ நடந்த செயற்குழுல விஜய் அவர்கள் உள்ளிட்ட தாவேக்காரங்கள்லாம் திமுக போல அதிமுக ஒரு ஊழல் கட்சின்னு சொன்ன கருத்து வந்து தற்போது வந்து எதிரொலிக்க தொடங்கி இருக்கிறது. இதனிடையே பார்த்தோம்னா எதிர்கட்சி தலைவராக இருக்கக்கூடிய edappadi palanisamy அவர்கள் கூட கடுமையாக சொல்லியிருக்கார். கரூர் துயர சம்பவத்துக்குலாம் நீங்க எதுக்கு அந்த 41 பேரை பார்க்கல, ஓடுனீங்க, அதே மாதிரி வந்து சினிமாவில் வந்து பெரிய ஆளா இருந்தீங்கன்னா நீங்க என்ன வேணா பேசுவீங்களா அப்படின்ற மாதிரி பல்வேறு கருத்துக்கள் பேசியிருக்காங்க. நம்ம முக்கியமா பார்த்தோம்னா உச்சத்துல இருந்து வந்திருக்கீங்கன்னா பணம் சம்பாதிச்சதுக்கு அப்புறம் தானே வந்திருக்கீங்க அப்படின்ற மாதிரிலாம் பல்வேறு கருத்துக்கள் வைக்கிறாங்க. தொடங்கிருச்சா யுத்தம்? தவெக ரெண்டாம் இட போட்டி.
தோழர், விஜயும் எடப்பாடி பழனிசாமியும் தான் வந்து தமிழின துரோகிகள். எப்படி நான் சொல்றேன்னு கேளுங்க. இன்னைக்கு இந்த அதிமுக ஊழலாட்சி தான். ஜெயலலிதால இருந்து சசிகலால இருந்து தினகரன்ல இருந்து அதிமுக முன்னாள் அமைச்சர்கள்ல இருந்து எல்லாருமே ஊழலில் திளைத்தவர்கள். எம்ஜிஆர் ஆட்சியில ஊழல் நடந்துச்சு, அதை மறுக்க முடியாது.
ஓகே
என்ன அதுக்கடுத்து விஜய் பாத்தீங்கன்னா தவெக அனில் குஞ்சுகள், இப்ப அதிமுக கொத்தடிமைகள். நம்ம அப்படிதான் நம்ம லேபிள் பண்றோம். நம்ம இவங்க எல்லாருமே தமிழ்ன துரோகிகள் தான்.
ஓகே.
இவங்க ரெண்டையுமே பிரிச்சு பார்க்க வேணாம். இவன் அவனை அட்டாக் பண்றான், அவன் இவன் அட்டாக் பண்றான் நான் பார்க்க விரும்பல. ரெண்டுமே ஒரே குட்டையில ஊர்ல மட்டும், ரெண்டுமே பாஜக RSS ஓட பி டீம், மோடி அமித்ஷா அண்டி பிழைக்கக்கூடிய அடிவரடிகள், பார்ப்பன கைக்கூலிகள்.
ஓ,
புரியுதா உங்களுக்கு? அதனால இவங்க நம்ம வந்து சீரியஸா எடுத்துக்க வேண்டாம்.
அண்ணன் தம்பி சண்டை மாதிரி சும்மா போட்டுக்கிறாங்க.
இது பங்காளி சண்டை, தினகரன் சொல்ற மாதிரி பங்காளி சண்டை.
ஓ,
இது அண்ணன் தம்பி சண்டை கிடையாது, பங்காளி சண்டை அவங்களுக்குள்ள. என்ன இப்ப என்னன்னா, இவன் இவர் அடிக்கிற மாதிரி அடிப்பாரா, அழுகுற மாதிரி அழுவாரா, அவர் அடிப்பாரா இவர் அழுவாரா. நம்ம முட்டாளா, நம்ம என்ன இழிச்சுவாயா நம்ம நம்புறதுக்கு? ஏன்னா இப்ப எடப்பாடி பழனிசாமிக்கு பேசுறதுக்கு எந்த தகுதியும் கிடையாது. உன் ஆட்சியில தூத்துக்குடி ஸ்டெர்லைட் எத்தனை பேர் சுட்டு கொன்ன நீ? நியூஸ்ல பார்த்தா தெரிஞ்சுக்கிட்டேன்னு சொன்னவன் நீ. உன் ஆட்சியில எவ்வளவு படுகொலை நடந்திருக்கு, ஜாதி ஆணவ படுகொலைகள், பொள்ளாச்சியே சாட்சி. பொள்ளாச்சியில எத்தனை பெண்கள் பாலியல் வன்முறை செய்யப்பட்டாங்க, எல்லாமே நமக்கு தெரியும். உன் ஆட்சியில கஸ்டோடியல் டெத் நடக்கலையா? நான் கேட்கிறேன். நான் நீ பல பேரை கொண்டிருக்கீ, அதுக்கு அந்த உயிருக்கு நான் என்ன பண்றது? நான் எங்க போய் முறையிடுறது? நான் கேட்கிறேன். ஆமா, 41 பேர் விஜய் தான் கொண்டான், அதுல எந்த மாற்று கருத்தும் கிடையாது. விஜயால் தான் 41 உயிர் போச்சு. இந்த விஜயும் கொலகாரம் தான், எடப்பாடியும் கொலகாரம் தான் என்னைய பொறுத்தவரை.
ரெண்டு பேரும் ஒன்னா சேர்த்து பேசுறோம்.
அவன் ரெண்டு பேரும் ஒண்ணுதான். இது கூத்தாடியா சினிமா கூத்தாடியா இருந்து வந்திருக்குது. என்ன இதுங்க வந்து கூத்தாடிங்க பின்னாடி போய் வந்திருக்குது, அவ்வளவுதான்.
ஓ,
ரெண்டுக்கும் பெரிய வித்தியாசம் கிடையாது. ஆனா எடப்பாடி பழனிசாமிக்கு விஜய்க்கும் தமிழக அரசியல்ல பேசுறதுக்கு எந்த தகுதியும் அருகதையும் கிடையாது என்னைய பொறுத்தவரை. ஏன்னா இவர் இருவருமே பாத்தீங்கன்னா தமிழக துரோகிகளா வந்து நிக்கிறாங்க இன்னைக்கு. இப்படிப்பட்ட துரோகிகள் நீங்க உலகத்திலே பார்க்க முடியாது தோழர். இப்படிப்பட்ட துரோகிகளை
இல்ல நாங்க நேர்மையான ஆட்சி கொடுத்தோம், எங்களை வந்து மக்கள் வந்து வரவேற்கிறாங்கன்னு edappadi palanisamy சொல்றாருல்ல.
எங்க நேர்மையான ஆட்சி கொடுத்த, எங்க நேர்மையான ஆட்சி கொடுத்த நீ? கொலை கொல்ல அவ்வளவு அநியாய அக்கிரமம் பண்ணி பல கோடிகளை சுருட்டி வச்சிருக்காங்க இவங்க. பல கோடிகள் தோழர்.
இன்னைக்கு வந்து உங்களை மாதிரி அறிவு சார்ந்தவர்கள் எத்தனையோ தோழர்கள் இருக்கிறாங்க. நம்ம வந்து அம்பேத்கரை பெரியாரிய மார்க்சிய கருத்துல எத்தனையோ தோழர்கள் இயங்குறாங்க. திராவிட கருத்தில் ஆதரிச்சு எத்தனையோ சமூக செயற்பாட்டாளர்கள் இருக்கிறாங்க, மதுரையிலே இருக்கிறாங்க.
ஓகே
இத்த தோழர்கள்ட்ட இந்த பலாயிரம் கோடி இருந்திருந்தா அது சேவையாகவும் மக்கள் நலன் சார்ந்த திட்டங்களாகவும் கருத்தியல் சார்ந்த பணிகளாகவும் தமிழ்நாட்டை மேம்படுத்தக்கூடியதாகவும் அந்த பணம் மாறி இருக்கும்.
ஓகே.
இவைய கையில பலாயிரம் கோடி இருந்து இது என்ன பயன் நான் கேட்கிறேன், இந்த நாட்டுக்கு என்ன பயன் நான் கேட்கிறேன், மக்களுக்கு என்ன பயன் நீங்களே சொல்லுங்க. நீங்க இப்ப நம்மளாம் வந்து அவ்வளவு உழைத்து நம்ம வாழ்க்கையில நம்ம வாழ்ந்துட்டு இருக்கோம். இவையெல்லாம் பார்த்தா நமக்கு அவ்வளவு சீப்பா இருக்கு, கேவலமா இருக்கு நமக்கெல்லாம். தோழர் அவ்வளவு கொள்ளையடிச்சு இன்னமும் கொள்ளையடிக்கணும்னு ஆசை. பதவி அதிகாரத்துக்கு வந்து பாஜக RSS கைக்கூலியா இருந்து பதவி அதிகாரத்துக்கு வந்து இன்னமும் கொள்ளையடிக்கணும்னு ஆசைப்படுறாங்க. இது எவ்வளவு பெரிய கேவலம் யோசிச்சு பாருங்க. இவங்கள மாதிரி துரோகிகள் நீங்க பார்க்க முடியாது. இப்ப எடப்பாடி எல்லாம் வந்து தயவுசெய்து பேசாத, நீ தயவுசெய்து அதிமுக கொத்தடிமைலாம் தயவுசெய்து வாயவே திறக்காதீங்க, நீங்க மூடிட்டு இருங்க தயவுசெய்து. ஏன்னா இந்த தேர்தலில் நீங்க எல்லாருமே படுதோல்வி அடைய போறாங்க.
இல்ல திடீர்னு ஏன் கொத்தடிமைகளுக்கு இவ்வளவு கோபம்லாம் வருது?
இல்ல அதுதான் நான் சொல்றேன், நீங்க ஜெயலலிதா எப்படி இருந்தீங்க? I am the number your zero தான் வச்சிருந்தது.
ஓகே.
ஏன்னா நீ பூஜ்ஜியம், நான் தான் ராஜ்யம் தான் நம்ம வச்சிருந்தது. இப்ப எதுக்கு நீங்க இப்ப சூடு சொர்ண உப்பு போட்டு சாப்பிடுறீங்களா, இல்ல என்ன நீங்க வேற எதுவும் தின்றீங்களா? ஒன்றும் புரியல. நீங்க திண்டுக்கல் சீனிவாசனும் இந்த எடப்பாடி பழனிசாமியும் அந்த அதிமுக கொத்தடிமை, இந்த ஓபிஎஸ், இந்த கடம்பூர் ராஜ், செல்லூர் ராஜு, இந்த ஆர்பி உதயகுமார் ரெண்டு விளங்காதவங்க மதுரைக்குள்ள இருக்காங்க. இல்ல இவங்க எல்லாம் இப்ப பேசுறதை பாக்குறப்ப எனக்கெல்லாம் ரொம்ப கேவலமா இருக்கு. எனக்கு மனுஷங்களா அவங்க எல்லாம் யோசிச்சு, இப்ப இந்த ஆர்பி உதயகுமார் இந்த செல்லூர் ராஜ் எல்லாம் மதுரைக்குள்ள தயவுசெய்து அரசியலே பண்ணாத, அரசியல் விட்டு ஒதுங்கிரு, மக்களே உன்னை தோக்கடிக்க தான் போறாங்க.
ஓ
இந்த ரெண்டு பேரையும் நான் சொல்றேன், மதுரை மக்களுக்கு நான் வைக்கக்கூடிய கோரிக்கை, மதுரை இளைஞர்கள், மதுரையில் இருக்கக்கூடிய அனைத்து சமூக செயற்பாட்டாளர், அம்பேத்கரை மாதிரி பெரியாரிய மார்க்சிய கருத்தியல் சார்ந்து இயங்குறவங்க எல்லாரும் நான் வைக்கிற கோரிக்கை என்னன்னா, மதுரையில இந்த செல்லூர் ராஜ் இந்த ஆர்பி உதயகுமார் அரசியல் களத்துல வீழ்த்துங்க தயவுசெய்து, தோக்கடிங்க தயவுசெய்து. அதிமுக மதுரையில் டெபாசிட் கூட வாங்கக்கூடாது. என்னைய பொறுத்தவரை மதுரையில் அதிமுக படுதோல்வி அடையணும், மதுரையில தவெக படுதோல்வி அடையணும், விடக்கூடாது.
ஓ
மதுரையில இருக்கக்கூடிய இந்த 10 தொகுதி இருக்குல்ல, எல்லா தொகுதியிலையுமே திமுக தான் ஜெயிக்கணும் என்னைய பொறுத்தவரை.
இல்ல இந்த ஒரு கருத்து வந்து 2ஆம் இட போட்டியா நம்ம பார்க்கலாமா, இல்ல முதலமைச்சர் வேட்பாளர்கள் உங்களுக்குள்ளே சண்டையா?
தோழர், இது வந்து காலில் விழுந்து முதலமைச்சராச்சு.
ஓ
இது வந்து தவளப்பாடி பழனிசாமி தான் தவழ்ந்து போய் முதலமைச்சராச்சு. இது வந்து கனவு கண்டுகிட்டு இருக்குது, பனையூர்ல உட்காந்துக்கிட்டு நீலாங்கரில் உட்காந்துக்கிட்டு கனவு கண்டுகிட்டு இருக்கு முதலமைச்சர் ஆகணும். இதுங்க ரெண்டுக்குமே முதலமைச்சர் ஆகிறதுக்கு எந்த தகுதியும் கிடையாது. இவங்க ரெண்டு பேரும் திரும்ப முதலமைச்சர் ஆக வாய்ப்பு இல்லை. முதல்ல நடக்காது, என்னைக்குமே நடக்காது.
ஓ
இந்த எடப்பாடி எல்லாம் வந்து தயவு செய்து வந்து நான் என்ன சொல்றேன்னா, பல கோடி அடிச்சிட்டீங்கல்ல, எங்கிட்ட வெளிநாட்டு பக்கம் போயிருங்க, அதிமுக கொத்தடிமை எல்லாம் கிளம்பி போயிரு, தமிழ்நாட்டை விட்டே போயிரு, நீ தயவு செய்து இருந்துகிட்டு துரோகம் பண்ணாத தமிழ்நாடு. ஏன்னா இவங்க பாருங்க, இன்னைக்கு RSS பாஜக கைக்கூலியா மாதிரி என்டிஏல இருக்கமே 50 பேருமே ஜாதி வெறி மதவெறி பிடிச்சவன், எல்லாருமே ஊழல்வாதிகள். சிபிஐ, ஐடி, இடி, அது மோடி கூட்டணி இல்ல, இடி கூட்டணி. சிபிஐல மிரட்டப்பட்டவங்க, ஐடி, இடியால மிரட்டப்பட்டவங்க எல்லாம் சேர்ந்து ஒரு கூட்டணி அமைச்சிட்டு பலவீனமான ஃபுல்லா கூட்டணி அமைச்சு பலமான கூட்டணின்றான். அசிங்கமா இருக்கு நமக்கு. இப்ப விஜய் சிபிஐ வழக்கு போயிருச்சு, இப்ப அந்த கரூர் மேட்ரு. இப்ப அவனும் அந்த கூட்டணியில சேருவான்றாங்க. நீ சேரு சேராம போல நாசமா போறது எனக்கு கவலை கிடையாது.
ஓகே.
எங்க தாலியா இருக்காது, தமிழ்நாட்டு மக்கள் தாலியா இருக்காது. இந்த விஷயம் என்னைய பொறுத்தவரை அதான் நான் வைக்கிற கோரிக்கை. ஏன்னா இவங்களை பத்தி பேசினா நமக்கு வந்து பொறுமை வந்து கொலை பதறது, நமக்கு வயிறு எரிச்சலா இருக்கு எனக்கு. ஏன்னு கேளுங்களேன், இப்படிப்பட்ட துரோகிகள் எந்த நாட்டிலுமே கிடையாது உலகத்துல, இந்தியாவில எங்கேயுமே கிடையாது இப்படிப்பட்ட துரோகிகள்.
ஓ
ஏன்னா இவனுங்க காசு பணம் சொத்து அதிகாரம், இவனுங்க உலக இன்பத்தை அனுபவிக்கணும், இவங்க குடும்பம் நல்லா இருக்குன்றதுக்காக ஒட்டுமொத்த தமிழ்நாட்டே பாஜக அரசு மத்திய அரசு கொண்டு போய் இந்த மோடி அமித்ஷா பார்ப்பன கும்பல்கிட்ட போய் அடமானம் வைக்கிறாங்க பாருங்க. இவங்களுக்குள்ள என்ன சண்டை நான் கேட்கிறேன்.
அதான் எனக்கே தெரியல,
இவங்களுக்கு நமக்கு தான் சண்டை வரணும். திராவிட கருத்தில் ஆதரிக்கக்கூடியவர்கள், அம்பேத்கர் பெரியாரிய மார்க்சிய சமூக செயற்பாட்டாளர்கள், திமுக நம்மளை போன்ற நம்ம இந்தியா கூட்டணி சார்ந்த நமக்கும் அவங்களுக்கு தான் சண்டை வரணும். இந்த கொத்தடிமை நாயகி எதுக்கு சண்டை போடுதுன்னு எனக்கு ஒண்ணும் புரியல. நான் கடுமையா பேச நினைக்காதீங்க.
அங்கிட்டு போய் விளையாடுங்கடான்ற மாதிரி.
இல்ல அதுதான் நான் சொல்றேன், நீ வந்து இங்கிட்ட அங்கிட்ட எதுக்கு ஓடுற, ஓரமா போ. அதான் நான் சொல்ல வரேன். நடுரோட்ல வண்டி ஓட்டி போயிட்டு இருக்கோம், ஹை ஸ்பீட்ல போயிட்டு இருக்கு திராவிட மாடல்ல. குறுக்க வந்து அடிப்படை செத்து போயிடாத நான் சொல்றேன். அந்த கொத்தடிமை நாய்கள் நான் தான் சொல்றேன். இந்த edappadi palanisamy எல்லாம் வந்து அரசியல்ல ஒழிக்கப்பட வேண்டிய நபர், இந்த விஜயும் அரசியல்ல ஒழிக்கப்பட வேண்டிய நபர்.
இதுல முக்கியமா பார்த்தோம்னா நேற்றைய தினம் சென்னையில வந்து ஒரு கூட்டம் நடந்துருச்சு, தவெக கூட்டம். அதுல என்ன சொல்றாங்கன்னா, ஆதவ அர்ஜுனா ஒரு பக்கம் வந்து 13 கட்சி கூட்டணி, அதாவது திமுக சொல்றாரு, இன்னொரு பக்கம் வந்து ஒரு 8 கட்சி கூட்டணி அதிமுக சொல்றாரு, இன்னொருத்தர் தனியா கத்துறாரு, நாங்க வந்து மக்கள் கூட்டணின்னு ஒரு கருத்தை வைக்கிறாங்களா, அது உண்மைதானா?
தோழர், இந்த ஆதவர்ஜுனா பொறுக்கிக்கு அரசியல் பத்தி பேச எந்த தகுதியும் கிடையாது. உனக்கு என்னடா கூட்டணி கணக்கு தெரியும் நான் கேட்கிறேன். என்னடா உனக்கு தெரியும் அரசியல்ல? ஏட்டா ஆனவனா கூட உனக்கு அரசியல் தெரியாதா முதல்ல? இவன் வந்து எழுச்சி தமிழர் தொல் திருமாவளவர்கள் பேசிக்கிட்டு இருக்கான். அது தனியா நம்ம பேசுவோம். நம்ம எவ்வளவு பெரிய பொறுக்கி பாருங்க.
ஓகே
இந்த பொறுக்கி நாய்க்கு பிச்சை போட்டது திமுக முதலமைச்சர் மு க ஸ்டாலின் குடும்பம், அண்ணன் உதயநிதி ஸ்டாலின் அவர்கள் நீங்க பிச்சை போட்டிருக்காங்க திமுக. அப்புறம் என்ன பண்ணிட்ட, இங்க வாங்கின பிச்சை பத்தான்னு சொல்லிட்டு இந்த பொறுக்கி போய் ஆதரவு லாட்டரி பணத்தை கொள்ளையடிச்சு வச்சிருக்கக்கூடிய இந்த பொறுக்கி நாய் திருமாட்ட போறான், எழுச்சி தமிழர்கிட்ட திருமாவளவன்கிட்ட போறான், விசி காட்ட போறான்.
ஓகே
அவரும் பிச்சையை போட்டு அவர் இவனை வந்து இவனுக்கு அடையாளம் கொடுத்ததே விசிகாவும் எழுச்சி தமிழர் திருமாவளவன் தான் இந்த நாய்க்கு.
ஓகே
ஏன்னா இன்னைக்கு இவன் பார்த்தா வெளியே போயிட்டு நீ இப்படி பேசிக்கிட்டு இருக்கிறான், நம்ம கூட்டணி எதிர்த்து, நம்ம கருத்தியல் எதிர்த்து. நீ அம்பேத்கர் பெரியார் மார்க்ஸ் தயவு செய்து ஆதவர்ஜுனா பேசாத, நீ கூட்டணி கணக்கெல்லாம் பேசாத, ஒண்ணுமே தெரியாது, நீ தத்தி, நீ தண்டகர்மாந்திரம்.
ஓ ஓகே
என்ன இந்த ஆதவர்ஜுனாக்கு என்ன அறிவு இருக்கு? இப்ப ஆதவர்ஜுனாவை நீங்க கேள்வியா கேக்குறீங்க, என்ன அறிவு அவனுக்கு இருக்கு? அரசியல் அறிவு என்ன அரசியல் அனுபவம் இருக்கு? எத்தனை தேர்தலை சந்திச்சிருக்கான்? எத்தனை தேர்தலுக்கு வந்து வேலை பார்த்திருக்கான் அவன்? கூட்டணி கணக்குகள் என்னன்னு தெரியுமா அவனுக்கு? முதல்ல வந்து தேர்தல் வந்து பணினா என்னன்னு உனக்கு தெரியுமா? முதல்ல எத்தனை சதவீதம் ஓட்டு இருக்குன்னு தெரியுமா அவனுக்கு? ஓட் பேங்க் என்னன்னு தெரியுமா அவனுக்கு? பூத் வேலை என்னன்னு தெரியுமா அவனுக்கு? களப்பணின்னா என்னன்னு தெரியுமா அவனுக்கு? ஒரு மயிரும் தெரியாது அவனுக்கு.
ஓ
ஆதவர்ஜுனாவும் வீழ்த்தப்படுவான், ஒழிக்கப்படுவான். அவன் வந்து பாருங்க, நீங்க பயங்கரமா வாங்க போறேன் எல்லாத்தையும், அதான் நடக்க போகுது. ஓட ஓட அடிச்சு விரட்ட போறான் அவனை, அதான் நடக்க போகுது. அவனை மாதிரி ஒரு பொறுக்கியை வந்து நீங்க பார்க்க முடியாது.
ஓகே
பிழைப்புவாதி அவன்லாம். ஏன்னா அவன்லாம் வந்து கோடியும் பணமும் பதவியும் அதிகாரம் உலக இன்பம் கிடைக்குதுன்னா யார்கிட்ட வேணாலும் போய் நாக்க தொங்க போட்டு போவேன் அவன்.
அப்படியா?
அந்த மாதிரி ஆள் தான் அவன். லாட்டரி மார்டின் குடும்பத்துல எப்படி பொண்ணை போய் கரெக்ட் பண்ண அவன், ஜிம் வச்சு கரெக்ட் பண்ண அவன் பல கோடீஸ்வரர்ல ஏமாத்திருக்கான் பணம் காசு பதவிக்காக. அப்படிதான் லாட்டரி மார்டின் குடும்பத்துல போய் இப்ப விளையாண்டுகிட்டு இருக்கான்.
இல்ல, ஊழலே செய்ய மாட்டோம், நாங்க ஒரு நல்லாட்சி கொடுப்போம்னு ஒரு கருத்தை வைக்கிறார்ல அவரு.
தோழர், நீயே ஊழல்வாதி தாண்டா, நீயே திருட்டு பையன் தாண்டா, நீயே அயோக்கியம் தாண்டா, நீ எதுக்கு அந்த கருத்தை வைக்கிற? அதை எப்படி அவன் நம்ப முடியும்?
இப்ப லாட்ரி மார்டின் குடும்பமே அவனை செருப்புகள் அடிச்சு பத்தி விட்டாங்க, பொண்டாட்டியே செருப்புகள் அடிச்சு துரத்தி விட்டுச்சு. அந்த நாய் நம்மளை பத்தி பேசிக்கிட்டு இருக்கு. எனக்கு அதான் வருத்தமா இருக்கு எனக்கு. இவன் தகுதி உள்ளவனா அது பேசுனா நம்ம வந்து எடுத்துக்குவோம், ரைட்ரா, பலமான எதிரி நம்ம கூட மோதுறாரா, வாங்கடா நம்மளும் கவுண்டர் பண்ணுவோம்டா, இல்ல அவர் சொல்றபடி நம்ம நடப்போம்டான்னு போவோம் நம்ம, இல்ல நம்மளும் அதை எதிர்த்து கருத்து சொல்லுவோம். இது எச்ச பொறுக்கி நாய், திருட்டு நாய், இது எது நம்மளை பத்தி பேசுது? என்ன தகுதி இருக்குது பேசுறதுக்கு?
ஓகே
ஆதவர்ஜுனா சீஸ் எடுத்துக்காதீங்க தோழர். ஆதவர்ஜுனாவும் விஜயோட சேர்த்து புதைக்கப்படுவான். நான் நடக்காத நீங்க பாருங்க, தமிழ்நாட்டு மக்கள் செய்வாங்க. தவெகவும் விஜயும் ஆதவர்ஜுனாவும் அதிமுக கொத்தடிமைகளும் edappadi palanisamy, தவெக அனில் குஞ்சுகளும், இந்த எல்லா கொத்தடிமை நாய்களும் முடிவுரை வந்து தமிழ்நாட்டு மக்கள் தமிழ்நாடு சட்டமன்ற தேர்தலில் எழுதுவார்கள். படுதோல்வி அடைந்து இவங்க நாசமா போறாங்க நடக்க போகுது. இதான் தேர்தல் முடிவு.
ஓகே ஓகே, நன்றி தோழர்.
நன்றி தோழர்.